எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் kutti puli. இப்போ எங்கே இருக்குமோ மூக்கை இல்லைன்னு இருக்கு. மூக்கைனால எல்லாருக்கும் தெரியும். அண்ணா உங்கள் மீன் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ அண்ணன் வந்துட்டு மீன் பிடிச்சா, மீன் பிடிச்சதுல அண்ணன் வந்து இதை வந்து சமைச்சு தரும்போது சொன்னாங்க, டிஃப்ரெண்டான முறையில் சமைச்சு தரேன்னு சொன்னாங்க. அப்படி எப்படி டிஃப்ரெண்டான முறையில்?
இதுக்கு வந்து மீனுனா உப்பு மசாலா தடவி எண்ணெயில் பொரிச்சு இப்படி சாப்பிடுவாங்க. இது எதுவுமே இல்லாமல் நம்ம ராவாக சாப்பிட போகிறோம். கிட்டத்தட்ட அந்த ஆதி மனிதர்கள் வாழும்போது அப்படி சுட்டு சாப்பிட்டாங்கல்ல, அந்த மெத்தட் நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஆமாங்கண்ணே, உப்பு மிளகா பொடி எதுவுமே இல்லாமாண்ணே சூப்பர்ண்ணே.
ம்
அன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதானே. ஒரு வழி அண்ணன் வந்து கல்லை தூக்கிட்டு வந்து வச்சிட்டாங்க. கல்ல மீனை பொறிக்கவா இல்லை என்ன பொறிக்கவான்னு தெரியலங்க. மீன் அடிக்க வச்சிடலாங்க.
பாருங்க. ஆ
வாங்க, இப்போ பிடிச்ச மீனாங்க. இப்போ தாங்க பார்க்குறேன். நம்ம ஊர்லலாம் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். ஆனால் அவன் வந்து உடனே இங்கே வந்து மீன் சமைச்சு சாப்பிட்றோம், டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீர் குஞ்சுன்னு தெரியாம சொல்லிட்டா கொஞ்சம்.
நல்ல வேளை மொட்டையாக குஞ்சு கிடஞ்சு மீன் குஞ்சு அப்படியே அடிக்கிறோம். சூப்பரான
ம் அடிக்கலாம். ம் ம்
கற்பூர புத்தின்னா kutti puli ஒரு ஆட்டை சொன்னால் அப்படியே கப்புன்னு முடிச்சிருவோம்லண்ணா.
அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம்?
அடுத்து அப்படியே இது மேலே நம்ம நெருப்பு அப்படியே மூட்ட வேண்டியதான்.
நெருப்பு ஃபயர், புஷ்பான ஃபயர் நினைச்சீங்களா? World fire. ஏழு இல்லை, அவங்க வந்து மீன் தான் இழுக்கிறாங்க, நான் ஓலை இழுக்கிறேங்க. ஏழு இல்லை, ஐ இல்லைக்கா மீன் மேலே வந்து போட்டுட்டு சுட போகிறேங்க.
அண்ணே பொறுத்துக்கிட்டுமாண்ணே?
அண்ணா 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 இருங்கண்ணா இருங்கண்ணா, உள்ள மீன் அழுக்க போனேன்னு உள்ள என்ன சேர்த்து எரிக்கிறீங்க போல.
என்னடா பண்ற உள்ள? சொல்றா, நீ இருக்கிறதே தெரிய மாட்டேங்குதே.
அப்படியா? ஐயா விட்ட எரிச்சு.
கொஞ்சம் விட்டா மீனோட நம்மளையும் சுட்டுருவாங்க போலயே.
ஆஹா, நான் போயிட்டு வரேண்ணே.
ஆஹா
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பற்ற வைக்கிறாங்கங்க. இது எரிஞ்சதுக்கப்புறம் தான் மீன் சாப்பிட முடியும். எல்லா ஓலையுமே காற்று அடிக்குது, காற்று மேலே, காற்று சைடில்.
என்ன இருக்கு வரீங்க இதில் வைங்கண்ணே. காற்று மேலே காற்று கீழே,
எங்கடா
பார்த்தீங்கன்னா தீ வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுங்க, எரிய ஆரம்பிச்சுட்டு.
அப்பா சரியான
இதுக்கப்புறம் வந்து மீன் வந்து வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்க முடியுங்க. எப்படி இருக்கு பார்த்துலாங்க. அங்கே எரியறது இங்கே வந்து அனல் பறக்குதுங்க, முடியலங்க. ரொம்ப ஓரமாக போய் உட்காருவோங்க. இங்கப்பா
பாருங்க எப்படி எரியுது. அதுவும் சுடுகாட்டு.
இந்த பக்கம் வைக்கணும்.
இப்போ ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சிச்சுங்க. இப்போ மறுபடியும் ரெண்டாவது வாட்டி போடணும்னா பரட்டி போட்டுருங்க மீனெல்லாம். அப்போ ரெண்டு பக்கம் வேகும். இது மாதிரி என்ன இன்னொரு டீ போட்டால் தான் வெந்து வேகும்.
மீன் எந்த நிலைமையில இருக்குன்னு உள்ள பார்த்தா தான் தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுப்பு அண்ணன் வந்து பட்டையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கிட்டக்கு போனால் நானும் வெந்துருவேன்னு சொல்லிட்டாங்க.
சூடுனா
அதனால் பக்கத்து ஓரமாக நிற்கிறேன். அவங்க எடுத்து முடிச்சுட்டு நம்ம போய் என்னன்னு பார்ப்போம். நீங்கள் சுப்பு ஊதி ஊதி சாம்பல்லாம் தள்ளி விட்டான். இப்போ நடுவில் உள்ள மீன்லாம் வந்து வெந்திருக்கு பாருங்க.
சூப்பர் மீன்.
என்ன சுப்பு சொல்ற, உண்மையாவா?
ஆமாண்ணே சாப்பிட்றாங்க, எனக்கு பத்தாது.
நான் சாப்
சுட்டு சூடாக இருக்குங்க, மீன்லாம் சுடுதுங்க.
இப்போ வந்து பெரட்டி வச்சாச்சு. மறுபடியும் இந்த ஓலையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோங்க.
காலி வந்துட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரெண்டாவது வாட்டி மட்டெல்லாம் அடுக்குறாங்க. ஏன்னா பெரட்டி வச்சதை வேகணும் கண்டி இப்போ ரெண்டாவது வாட்டி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு தடவை
இது வெந்து முடிச்ச உடனே நம்ம இப்போதாங்க ஃபஸ்ட் டைமே வந்து மசாலா இல்லாத மீன் வந்து சாப்பிட போகிறோங்க. இது சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அண்ணன் சொன்னாங்க. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் வைக்குங்க. பார்த்தீங்கன்னா மீன் ரெடி ஆகிட்டுங்க. எடுத்து வச்சு சாப்பிட்றலாங்க. பார்த்தீங்கன்னா மீன் வந்து போய் வெந்துட்டுங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வெந்துட்டு இது அப்படியே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதாங்க. நான் எடுத்து எடுத்து வைங்க.
எடுத்துக்கலாமா?
ம்
இந்தாண்ணா பெரிய மீனா உனக்கு தானே.
சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. குட்டி புளிக்கு தான் எல்லாம்.
ம் எடுத்து வைங்க எடுத்து வைங்க எடுத்து வைங்க எடுத்து வைங்க.
அடுத்து சுப்புக்கு
நான் அப்படியே நைஸாக ஓடிடுவோம்.
இங்கண்ணா
உட்காம தின்னீங்கன்னா முட்டை மந்திரிச்சு வச்சிருவேன்.
என்ன என்ன எனக்கு மட்டும் மூணு மீன் வச்சுட்டு நீங்கள் நாலு மீன் ஆட்டே போடுறீங்க.
ஏடா அது முட்டை மந்திரிச்சு வைக்கிறாங்களா அவங்க?
இல்லை, செம்மையாக வந்திருக்கு.
இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நானும் அண்ணனும் சேர்ந்து சாப்பிட போகிறோங்க. நான் வாங்கினேன்.
மீன் காலி ஆயிடுங்க. பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருக்குங்க.
உண்மையில வந்து செம்மையாக இருக்குங்க. நெருப்பு போட்டு தாங்க சுட்டு சாப்பிட்டோங்க. வேற லெவலில் இருக்குங்க. வேறு எந்த உப்பு போல மசாலா போல எதுவுமே சே சேர்க்கலங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
என்ன kutti puli எப்படி இருந்துச்சு?
ஆமாண்ணே, செம்ம டேஸ்டாக இருந்துச்சுண்ணே.
ஒரு புது அனுபவமாக இருந்துச்சா?
இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தானே ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் பாருங்க, குட்டி புலியே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாரு. நம்மளை பார்த்தது ஒரு அஞ்சாறு தடவை பார்த்துருக்காரு. இன்றைக்கி தான் நான் சுட்டு கொடுக்க வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்தா நீ சாப்பிடு.
எனக்காண்ணே அண்ணன் அன்பு அன்பாக வந்துட்டு இந்த மேலே உள்ள தோலெல்லாம் உரிச்சு கொடுத்துருக்காங்க நமக்கு.
ம் அப்படியே.
ஏன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. மீன் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. பாருங்க, முள்ளு வெறும் முள்ளு மட்டும் தான் இருக்கு. மீனை ஃபுல்லும் தின்னு முடிச்சாச்சுங்க.
வேடிக்கை பார்க்குறேன், எனக்கு எடுத்து கொடு.
இந்த வீடியோ மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. kutti puli nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சாப்பிட்டே பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.